சதிவர்ணம் சர்வஜம் பிரசன்னவதனம் ध्यायेत् सर्वविघ्नपटां देहे ममोपाक्त समस्त दुरितजयद्वाराः श्री परमेश्वराग्नेदाः परमेश्वरप्रीत्यर्थं Gopuram T V सर्वसाई भक्तमहाजनानां सर्वेषां सककुटुम्बानां क्षेमधैर्यविजोदयादुलारोग्य ऐश्वर्याणाम् अभिवृद्ध्यर्थमरोगदिनकादृकाभिवृद्ध्यर्थं धनधान्य सक्षन्दान सकलसौभाग्यकान्तिर्तं देहारोग्यता मनसन्तोष ज्ञानसाईनाथ परिपूर्ण अनुग्रह प्रसादात् कर्म पितृ शाप पाप निवृत्ति प्राप्त्यर्थं व्याधि रोग निवारण प्राप्त्यर्थं मनसङ्कट मनक्लेश निवृत्ति प्राप्त्यर्थं मनसन्तोषकर प्राप्त्यर्थं कार्य जयकर प्राप्त्यर्थं व्यापार उद्योग தொழில்துவாரே அநேக கோடி லாக லாபகர பிராப்தியர்த்தம் சகல தோஷ நிவாரண சித்தியர்த்தம் ஸ்ரீ ஞானசாயிநாத குருவே நமோ நமக. பாதாரவிந்ததோலுதானாமஞ்சே கரிஷ்யாமः. சதானிம்பவృక్షத்யமூலாதிவாசாத் சுதாசாபிநந்தி தமவ்ய பிரியம் தம் தரும் கல்பவிருட்சாதிகம் சாதயந்தம் நமாமீஸ்வரம் சத்குரும் சாயிநாதம். ஓம் காம் சாயிநாதாய நமஹ. ஓம் லக்ஷ்மீநாராயணாய நமஹ. ஓம் கிருஷ்ணராமதிவ மாருத்யாதிரூபாய நமக. ஓம் சேஷ சாயினே நமக. ஓம் கோதாவரிதல சீரநிவாசினே நமக. ஓம் பக்தகிருதாளதாய நமக. ஓம் சர்வகிருத்வாசினே நமக. பூதாவாசாய நமக. ஓம் பூத பவிஷ்யத்வர்ஜிதாய நமக. ஓம் காலாதீதாய நமக. ஓம் காலாய நமக. காலகாலாய நமக. ஓம் காலதர்ப்பதமனாய நமக. மிருத்யுஞ்சயாய நமக. மர்த்தியாய நமக. மர்த்தியாபயப்பிரதாய நமக. ஜீவாதாராய நமக. சர்வாதாராய நமக. பக்தாவன சமர்த்தாய நமக. ஓம் பக்தாவன பிரதிங்காய நமக. நூசந்தாய நமக. ஆரோக்கிய க்ஷேமதாய நமக. ஓம் தனமாங்கல்யப்பிரதாய நமக. ருத்திசித்திதாய நமக. புத்திரமித்திர களத்திரபந்துதாய நமக. யோகீ நமக நமக. ஆபத்பாந்தவாய நமக. மாங்கவந்தவே நமக. முக்தி முக்தி ஸ்வர்காபௌருதாய நமக. ஓம் பிரியாய நமக. ஓம் பிரீத்திவர்தனாய நமக. அந்தர்யாமினே நமக. சச்சிதாத்மே ஆனந்தாய நமக. ஆனந்தாய நமக. பரமேஸ்வராய நமக. பரபிரம்மணே நமக. பரமாத்மே நமக. பரமசுகதாய நமக. ஓம் பரமேஸ்வராய நமக. ஓம் ஞானஸ்வரூபிணே நமக. ஜெகதுத்ரே நமக. பக்தானாம் மாத்ருதாத்ரு பிதாமகாய நமக. பக்தபயப்பிரதாய நமக. பக்தவராதிதாய நமக. பக்தானுகிரக காதராய நமக. ஓம் சரணாகதவத்சலாய நமக. பக்தி சக்திபிரதாய நமக. ஞான வைராக்கியதாய நமக. பிரேமப்பிரதாய நமக. சம்சய கிருதே சர்வலியே பாபகர்ம வாசனாட்டேகராய நமக. கிருதிநந்திவேதாய நமக. கர்ம சுந்தரே நமக. சூத்திர சத்வதிதாய நமக. குணாதீத குணாத்ரே ஆனந்த நமக அமிதபராக்கிரமாய நமः ஜெயினே நமக. ஓம் துருதுருடாதேவ்யாய நமः பார்வதாய நமः திரிலோகே சத்சங்கிதே நமः சக்திரண்டிதாய நமக சுரபலக்திமூர்த்தே நமக. ஓம் சர்வசந்திராய நமக. ஓம் சுலக்ஷணாய நமக. ஓம் பகுருவ விஸ்வமூர்த்தே நமக. ஓம் அகிந்தாய நமः ரூபாதிக்தாய நமக சூக்ஷ்மாய நமः தர்வாந்தகாமே நமக மனோவாகன்விதாய நமக பிரேமமூர்த்தே நமக ஸ்ரீபதவாய நமः சகால ஜகால நமः நமः திருந்தவே நமः துர்வாரக சுகர்மணே நமக புண்ணிய சிரவண கீர்த்தனாய நமः தீர்த்தாய நமக வாசுதேவாய நமः சதாங்கதே நமக சுக்ரணாய நமக லோகநாதாய நமக பாவனானகாய நமக அமிர்தம்பே நமக பாஸ்கர பிரபாய நமக பிரம்மச்சரிய தபச்சரியாதி சுரதாய நமக சத்திய கர்மபாரணாய நமக டித்தேஸ்வராய நம சங்கல்பாய நமः யோகீஸ்வராய நமः பகவதே நமக பக்தவத்சலாய நமः புருஷாய நமக புருஷோத்தமாய நமः சீதவாய நமக காமாதி சர்வைக்கணதுன்னே நமः அபேதானந்தான பிரதாய நமக சமசர்வமத சம்மதாய நம தட்சிணாமூர்த்தே நமக வெங்கடேசரமணாய நமக அற்புதானந்ததிய நமக பிரபன்னார்த்திகராய நமக சம்சார சர்வதுப்பட்டேகராய நமः சர்வமகா நமக சர்வாந்தர விசித்த நம சர்வமங்களகராய நமக சர்வாபீஷ்டபலப்பிரதாய நமக சமரசன்மார்க்க ஸ்தாபனாய நமக சமர்த்த சச்சிதானந்த சத்குரு சாய்நாத குருவே நமோ நமः. நானாவித பரிமளபத்திர புஷ்பாஞ்சலிம் சமர்ப்பயாமி. பிரம்மானந்தம் பரமசுகதம் கேவலம் ஞானமூர்த்திம் தத்வாதீதம் தத்துவமசியாதிலட்சியம் சாய்நாதா சச்சிதானந்தா ஸ்வரூபானந்த கோடி பிரம்மானந்தம். ஓம் ராஜாதிராஜாய பிரதேசதாகனே மனோவஜம் வைः ஸ்ரவணாய குர்மஹே சமே காமான் காம காமாதமஹ்யம் காமேஸ்வரோ வை ஸ்ரவணோ ததாது குபேராய வை ஸ்ரவணாய மகாராஜாய நமः. शिरडिवासाय विद्महे सच्चिदानन्दाय धीमहि तन्नो साई प्रचोदयात्. சச்சிதானந்த ஸ்வரூப சாய்நாத குருவே நமः. பஞ்சமுக கற்பூர நீராஞ்சன தீபம் தரிசதாமி. அனைவருக்கும் ஞான சாய்பாபாவின் ஆசீர்வாதம் பரிபூரணம். ஞாயேது சர்வகுணபதாந்தே கையை கூப்பிட்டு ஓம் அஞ்சு போட சொல்லுங்க. சம்யததாः பிராணாநாதம்யாः அமிர்தம் பிரம்ம போர்புவசரோः. லெஃப்ட் கீழே ரைட்டு மேலே ரைட் ஹேண்ட் இடது கை கீழே வலது கை மேலே வலது பக்கத்துல லெஃப்ட் கீழே சாப்பிட்ற समस्त दुरित क्षयद्वारा श्री परमेश्वर प्रीत्यर्थं शुभे शोभने मुहूर्ते अद्य ब्रह्मणः द्वितीय परार्धे श्वेत वराह कल्पे वैवस्वत मन्वन्तरे अष्टाविंशतितमे कलियुगे प्रथमे पादे जम्बूद्वीपे भारतवर्षे भरतखण्डे मेरोः दक्षिणे पार्श्वे सहाब्दे अस्मिन् वर्तमाने विभवादिः प्रभवादि षष्टि संवत्सराणां मध्ये इदानीं मङ्गलकर विश्वास नाम संवत्सरे दक्षिणायने वर्षऋतौ सिंहमासे कृष्णपक्षे अमावास्यां शुभतिथौ शुभनक्षत्र महानक्षत्र संयुक्तायां शुभनक्षत्र शुभयोग शुभकरण शुभलग्न शुभमुहूर्त इत्यादि एवं गुण सकल सद्गुण विशेषेण विशिष्टायाम् अस्यां वर्तमानायां देवी सर्वसाई भक्तमहाजनानां सर्वेषां सखकुटुम्बानां ज्ञानसाई आलय सर्वसाई भक्तमहाजनानां वीर्य विजय आयु आरोग्याणाम् ऐश्वर्याणाम् अभिवृद्ध्यर्थम् अरोग दिलगात्रक सिद्ध्यर्थम् अष्टलक्ष्मी कृपाकटाक्ष सिद्ध्यर्थं धनलक्ष्मी धान्यलक्ष्मी वीरलक्ष्मी विजयलक्ष्मी अन्नलक्ष्मी आदिलक्ष्मी सन्तानलक्ष्मी सौभाग्यलक्ष्मी अष्ट ऐश्वर्य लक्ष्मी कटाक्ष प्राप्त्यर्थं षोडश महालक्ष्मी परिपूर्ण अनुग्रह प्रसादबल सिद्ध्यर्थं कुलदेवता पारम्पर्य देवतानां परिपूर्ण अनुग्रह प्रसादबल सिद्ध्यर्थं देवदेवस्य महादेवस्य अखिलाण्डकोटि ब्रह्माण्डनायक काशी विशालाक्षी अंबिका समेत विश्वनाथ स्वामी दर्शन प्राप्त्यर्थं पर्वतवर्धिनी अंबिका समेत रामनाथ स्वामी परिपूर्ण दर्शन प्राप्त्यर्थं मंगलांबिका समेत मंगलेश्वर स्वामी परिपूर्ण अनुग्रह प्रसादबल सिद्ध्यर्थं शिरडी साईनाथ परिपूर्ण अनुग्रह प्रसादबल सिद्ध्यर्थं ज्ञान साईनाथ परिपूर्ण अनुग्रह प्रसादात् कर्म பித்ரு சாப பாப நிவர்த்தி பிராப்த்யர்த்தம் வியாதி ரோக நிவாரண பிராப்த்யர்த்தம் மனசங்கட மனக்லேச நிவர்த்தி பிராப்த்யர்த்தம் மனசந்தோஷகர பிராப்த்யர்த்தம் காரிய ஜெயகர பிராப்த்யர்த்தம் வியாபார உத்தியோக தொழில்துவாரே அநேக கோடி லாபகர பிராப்த்யர்த்தம் கோலக்ஷ்மி அம்பிகா பரிபூரண அனுகிரக பிரசாதபல சித்தியர்த்தம் தினே கோபூஜாஞ்ச பித்ருபூஜாஞ்ச கர்ம கர்த்தும் அத்திய காரயிஷ்யே. ஹர ஹர நம பார்வதீபதே ஹர ஹர மகாதேவா. கற்பக விநாயகம் பதே மகாகணபதே. வள்ளி தேவசேனாவிரந்தஸ்மரணம் ஜெய ஜெய சுப்பிரமணியா. தென்னாடுடைய சிவனே போற்றி, தென்னாட்டவர்க்கும் இறைவா போற்றி, கவாய் கனகத்திரளை போற்றி, கைலை மலஜானே போற்றி போற்றி. சுக்லாம்பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயேது சர்வகுணமடாந்தே சம்மிததாः பிராணாநாதம்யாः அமிர்தம் பிரம்ம பூர்வோசுரோ மமோபாக்த சமஸ்த துரித त्रयद्वाराः ஸ்ரீ பரமேஸ்வராக்னேதா பரமேஸ்வர பிரீத்யர்த்தம் ததேவ லக்னம் சுதினம் ததேவ தாராபலம் சந்திரபலம் ததேவ வித்யாபலம் தெய்வபலம் ததேவ கௌரீபதேதே வாணீபதேதே லக்ஷ்மீபதேதே அங்கரிகம் ஸ்மராமி கரிஷ்யமானஸ்ய கர்மணः நிர்விக்னேன வருஷமார்த்தர்த்தம் ஆதோ மங்களமகாகணபதி பூஜாம் கரிஷே. அபோபப்ரப்ய சகலீ கிரகீத்வா சிவகுரும் பிரார்த்திய நமஸ்வேதாபிதானாத நானாகமாகிதவாகினே கைவல்யகல்பதரவே கல்யாணகுருவே நமः. குருச்சரணாரவிந்ததாभ्यां நமः. கங்கே தெய்வ யமுனே தெய்வ கோதாவரி சரஸ்வதி நர்மதா சிந்து காவேரி ஜலேஸ்மின் சந்நிதிம் குரு. இது கந்தம் நிஷர்பிய கந்தத்வாராந்துராதர்ஷம் நித்யபுஷ்டாங்கரஷணீயம் ஈஸ்வரிகம் சர்வபூதானாம் தாமிகோபப்ரயஸ்ரியம். மகாகணபதி பிம்பம் சம்ஸ்தாப்ய மகாகணபதே நம அர்க்கஜலேன அஸ்திரேண சம்பிரோக்ஷ்ய ஓம் கபதேனாவகம்ய ஓம் ஹ்ரீம் ஆதாரலக்ஷ்மயே நமः. ஓம் காம் அனந்தாய நமः. ஓம் காம் சர்வகந்தாய நமः. ஓம் காம் ஞானநாடாய நமः. ஓம் காம் வைராக்கியகேதராய நமः. ஓம் காம் வைசத்தியகன்னிகாயை நமः. ஓம் காம் பத்மாய நமः. பத்மசுலோபரி ஓம் கிளாம் ஓம் கணபதிநாத நமः. கணபதி மூர்த்ததே நமः. லம்போதரம் ஷியாமணி கணேசம் குடாரவஸ்ரமூர்த்தகரभ्यां சர்வமேத வித்யாதேகாய நமः. நேத்ருभ्यां நமः. கம் கணபதே நமः. பாதயோः பாத்யம் சமர்ப்பயாமி, அர்க்யம் சமர்ப்பயாமி, ஸ்நானம் சமர்ப்பயாமி, ஸ்நானானந்தாசமனம் சமர்ப்பயாமி, வஸ்திரார்த்த அலங்காரணார்த்த அக்ஷதான் சமர்ப்பயாமி, வித்யோபவீதார்த்த அக்ஷதான் சமர்ப்பயாமி.
கந்தாந்தாரயாமி கந்தஸ்வபரி ஹரித்ராசூர்ணம் சமர்ப்பயாமி. புஷ்பமாலிகாம் சமர்ப்பயாமி. புஷ்பைः பூஜயாமி. ஓம் சுமுகாய நமः. ஓம் ஏகதந்தாய நமः. ஓம் கபிலாய நமக. ஓம் கஜகர்ணிகாய நமக. ஓம் லம்போதராய நமக. ஓம் விகடாய நமः. ஓம் விக்னராஜாய நமः. ஓம் விநாயகாய நமக. ஓம் தூமகேதவே நமः. ஓம் கணாதக்ஷாய நமः. ஓம் பாலச்சந்திராய நமः. ஓம் கஜானனாய நமக. ஓம் வக்ரதுண்டாய நமக. ஓம் சூர்பகர்ணாய நமः. ஓம் ஹேரம்பாய நமக. ஸ்கந்தபூர்வஜாய நமः. ஹரித்ர மகாகணபதயே நமோ நமः. நானாவித பரிமளபத்திர புஷ்பாஞ்சலிம் சமர்ப்பயாமி. பிரசாங்கம் மங்களம் தோகம் சுகந்தம் குணவாகனம் ஆக்னேயம் சர்வதேவானாம் தூபோதம் பிரததிஜதா. மகாகணபதே நமः. தூபமாக்ராபயாமி. நாளீகேரகண்டஸ்பதம் கதலீபலதாம்பூலம் அமிர்தம் யதாபாகம் நிவேததாமி. நிவேதனந்தம் ஆச்சமனம் சமர்ப்பயாமி. ஆதிபூஜ்யாத தேவாய துண்டமோதகதாரிணே வல்லவா பிராணகாந்தாத ஸ்ரீ கணேசாய மங்களம். ஏகதந்த தீமஹே தன்னோ தந்தி பிரச்சோதயாத். கணபதே நமோ நமः. ஏகமுக கற்பூர நீராஞ்சன தீபம் தரிசயாமி. கற்பூர ஜோதி. எம்பெருமான் கருணையினாலும் குலதெய்வத்தின் அனுகிரகத்தினாலும் முன்னோர்களின் ஆசீர்வாதத்தினாலும் இன்றைய தினம் ஞான சாய்பா ஞான சாய்பாபா ஆலய கோசாலையிலே நாங்கள் எங்களுடைய பிரார்த்தனையை நிறைவேற்ற நிறைவேற வேண்டி கோபூஜை செய்கின்றோம். எங்களுக்கு எல்லா விதமான நன்மைகளும் கிடைக்க வேண்டும். எங்களுடைய குடும்பத்தாருடன் நாங்கள் சந்தோஷமாக வாழ எங்களுக்கு மகாலட்சுமியின் பரிபூரண அருள் கிடைக்க வேண்டும். எங்களை விட்டு கர்ம வினைகள், பித்ரு சாபங்கள், ஜென்ம சாபங்கள், தெரியாமல் செய்த பாவங்கள் எங்களை விட்டு விலக வேண்டும். நாங்கள் சந்தோஷமாக எங்களுடைய குடும்பத்துடன் வாழ, மகிழ்ச்சியாக வாழ அருள் புரிய வேண்டுமே. மகாலட்சுமி கோலட்சுமி நமோ நமஹ. அநேக கோடி பிரார்த்தனாஞ்சலி சமர்ப்பயாமி.
ஜலமகி ஜோதிர்மகி வான்மகி நித்யானந்தமகி நிரஞ்சனமகி தத்வமகி சின்மகி தத்வாதீதமகி பராத் பரமகி மாயாமகி ஸ்ரீமகி சர்வை சர்வமகி சதாசிவமகி மாம்பாகி மீனாம்பிகே. ஓம் பிரகிருதியை நமஹ. ஓம் பிரகிருதியை நமஹ. ஓம் வித்யாயை நமஹ. ஓம் சர்வபூதஹிதப்பிரதாய நமஹ. ஓம் சத்யாய நமஹ. ஓம் விபூத்யாய நமஹ. ஓம் சுரப்யாய நமஹ. ஓம் பரமாத்மிகாய நமஹ. ஓம் ஸ்ரீவாசே நமஹ. ஓம் பத்மாலயாய நமஹ. ஓம் பத்மாய நமக. ஓம் சுதயே நமஹ. ஓம் ஸ்வாகாய நமக. ஓம் ஸ்வதாய நமக. ஓம் சுதாய நமஹ. ஓம் தன்யாய நமக. ஓம் ஹிரண்யமய்யாய நமக. ஓம் லக்ஷ்மியாய நமஹ. ஓம் நித்யபுட்டாய நமக. ஓம் விபாவனி ஓம் கமலாய நமக. ஓம் காந்தாய நமஹ. ஓம் காமாய நமஹ. ஓம் சரோசம்பவாதாய நமஹ. ஓம் அனுகிரகவதே நமக. ஓம் புத்தியாய நமக. ஓம் அநாகாய நமக. ஓம் ஹரிவல்லபாய நமக. ஓம் அசோகாய நமஹ. ஓம் அமிர்தாய நமக. ஓம் தீப்தாய நமக. ஓம் லோகசோக விநாசின்யை நமக. ஓம் தர்மநிலையாய நமக. ஓம் கருணாகராய நமக. ஓம் லோகமாத்ரே நமக. ஓம் பத்மபிரியாய நமஹ. ஓம் பத்மகஸ்தாய நமஹ. ஓம் பத்மாட்சி நமஹ. ஓம் பத்மசுந்தரியை நமக. ஓம் பத்மோத்பவாய நமக. ஓம் பக்தவக்தாய நமக. ஓம் பக்தானப்பிரியாய நமக. ஓம் சந்திரவதனாய நமஹ. ஓம் சந்திராய நமக. ஓம் சந்திரசதுர்புஜாய நமஹ. ஓம் சந்திரசகோதியை நமக. ஓம் சந்திரசதுர்புஜாய நமக. ஓம் சந்திரரூபாய நமக. ஓம் இந்திராய நமக. ஓம் இந்திரிதாய நமஹ. ஓம் ஆக்ஞான ஜெகநாதாய நமக. ஓம் புட்டாய நமக. ஓம் சிவாய நமஹ. ஓம் சிவகர்யே நமஹ. ஓம் சத்யை நமஹ. ஓம் விமலாய நமஹ. ஓம் விஜயசின்னி நமஹ. ஓம் புட்டாய நமஹ. ஓம் தாரித்ரியநாசின்யை நமஹ. ஓம் பிரதிபுஷ்கரண்யை நமஹ. ஓம் சாந்தாய நமஹ. ஓம் சுக்லாம்யாம்பரே நமக. ஓம் ஜலே நமக. ஓம் பாஸ்கரே நமக. ஓம் விஷ்ணுநிலயாய நமக. ஓம் ராஜலோகாய நமஹ. ஓம் யஜ்ஞசின்யை நமஹ. ஓம் சுந்தராய நமக. ஓம் உதாரகாய நமஹ. ஓம் ஹரிண்யை நமக. ஓம் ஹேமமாலின்யை நமஹ. ஓம் தனதாந்திரகரியை நமக. ஓம் சுந்தரியை நமஹ. ஓம் சுந்தரசௌமியாய நமக. ஓம் சுகப்பிரதாய நமக. ஓம் வரலட்சுமியாய நமஹ. ஓம் சுப்பிரதாய நமக. ஓம் சுபாய நமஹ. ஓம் ஹிரண்யபரகராய நமஹ. ஓம் சமுத்திரதனஜாய நமக. ஓம் ஜயாய நமக. ஓம் மங்களதேவதாய நமக. ஓம் விஷ்ணுபத்ரதாய நமஹ. ஓம் நாராயண சமர்ச்சிதாய நமஹ. ஓம் தாரித்ரியசம்சின்யை நமஹ. ஓம் தேவியை நமஹ. ஓம் சர்வோதர நிவாரிணி நமஹ. ஓம் நவதுர்காய நமஹ. ஓம் மகாகால்யாய நமஹ. ஓம் பிரம்ம விஷ்ணு சிவாத்மிகாய நமஹ. ஓம் திரிகாலம் ஜெகநாசங்காய வந்தே நமஹ. ஓம் புவனேஸ்வரி நமஹ. மகாலட்சுமி அம்பிகாயை நமோ நமஹ. நானாவித பரிமளபத்திர புஷ்பா குங்குமார்ச்சனம் समर्पयामि। आग्नेयं सर्वदेवानां धूपो प्रतिदिव्यदाः। மங்கள மங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே திரசம்பே கௌரி நாராயணி நமோஸ்துதே. மகாதேவி ச வித்மஹே விஷ்ணுபத்னி தீமஹே தன்னோ லக்ஷ்மி பிரச்சோதயாத். மகாலட்சுமி கோலக்ஷ்மி விகாயை நமோ நமः. கற்பூர நீராஞ்சன தீபம் தருடதாமி. அனைவருக்கும் கோலட்சுமியின் ஆசீர்வாதம் கிடைக்கட்டும். நல்லா இருக்கணும், பாபாவோட ஆசீர்வாதம் கிடைக்கட்டும்.
இல்லை, வேணாமா?
முன்னோர்கள் ஆசி பண்ணி கொடுக்குற பிரசாதமா இது.
வெளியில பஸ் இருக்கு, வெளியில பஸ் இருக்கு. அப்படியே வந்து இந்த பக்கம் வாங்க, அப்படியே வாங்க, அப்படியே வாங்க.
முஷ்டிவர்தனம்
பாப்பா காலம் அப்படியே வாங்க. அப்படியே இந்த பக்கம் வெளியில போங்க. பாப்பா வந்து அப்படியே கீழே, அப்படியே கீழே. வெங்காயம், வெங்காயம். வச்சு பிளேட். ஆ.
விதம் விதமான பக்தி நிகழ்ச்சிகளை உங்களுக்காக தந்து கொண்டிருக்கிறது உங்கள் Gopuram T V. உங்களுக்கு பிடித்த நிகழ்ச்சிகளை லைக் செய்யுங்கள், உங்களுக்கு பிடித்த மாணவர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். மேலும் சப்ஸ்கிரைப் செய்வதோடு மட்டுமல்லாது அருகில் இருக்கும் பெல் பட்டனை கிளிக் செய்து Gopuram T V நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ளுங்கள். மற்றும் ஒரு மகிழ்ச்சியான செய்தி, Gopuram T V ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரில் ஃப்ரீ டவுன்லோட் செய்து Gopuram T V நிகழ்ச்சிகளை தொடர்ந்து கண்டுகளியுங்கள். பாருங்கள், ரசியுங்கள், பரவசமடையுங்கள். Gopuram T V dot com. பக்தி பக்திமயம்.